போராட்ட குணமுடையவர். வந்து அனைத்து இன்றைக்கு
எனது அருமை தாய்மார்களே, எனது அருமை அக்காமார்களே, எனது அருமை தங்கைமார்களே, எனது அருமை சகோதரர்களே, வாக்காளர் பெருமக்களே, உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலுடைய மூன்றாவது இடத்திலே இருக்கிற முகமது முபாரக் என்கிற எனக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்திலே உங்களது ஆதரவை தந்து என்னை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இங்கே நான் உங்களை கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்பு சொந்தங்களே, இன்றைக்கு நான் நிழலில் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறேன். எனது அக்காமார் அம்மாமாரெல்லாம் வெயிலில் நிற்கிறாங்க. ஒதுங்குன்னு சொன்னாலும் ஒதுங்கவும் மாட்டேங்கிறாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு நிலையிலும் கூட, சுட்டரிக்கிற வெயிலையும் கூட ஏதோ சுகமான ஒன்றாக பாவித்து நல்ல சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு இருக்கிற உங்களுக்கு சுட்டரிக்கிற இந்த வெயிலில் இருந்து உங்களை காக்கிற நிழல் போல எப்பொழுதும் உங்களுக்காக நாடாளுமன்றத்திலே நான் பணி செய்வேன் என்பதை இந்த தருணத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கசவனம்பட்டி என்பது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே வருகிற ஒரு சிறிய கிராமம். இந்த கசவனம்பட்டி என்பது ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே வருகிறது. ஆத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக அண்ணன் ஐ. பெரியசாமி அவர்கள் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவர் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராகவும் தமிழக அமைச்சராகவும் திமுகவினுடைய முக்கிய பொறுப்புகளில் ஒருவராகவும் இருக்கிறார். ஆனால் கசவனம்பட்டியை பொறுத்தவரை அப்படி ஒரு அமைச்சர் இருப்பது, அப்படி ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறதே கசவனம்பட்டியில தெரியவே இல்லை. அப்படி ஒருத்தர் இருக்கிறாரா என்று தெரியல. ஏன்னா டெய்லி நீங்க நடத்துற போராட்டம் பத்திரிகையில செய்தி வந்துகிட்டே இருக்கு. குடிதண்ணீர் பிரச்சனை, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் போய் நீங்க கொடுக்கிற மனு, போராட்டம் என்று சொல்லி அனுதினமும் நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் குடிதண்ணீர் மட்டும் வந்ததாக தெரியல. குடிதண்ணீர் வரல. ஆனா ஊரை சுத்தி ஏகப்பட்ட டாஸ்மாக் இருக்கும்னு நினைக்கிறேன். அது நிறைய இருக்கும். ஒரு ஊர்ல போய் எத்தனை ஸ்கூல் இருக்குன்னு கேட்டா தெரியலன்ட்டாங்க, இல்லைன்ட்டாங்க. எத்தனை மருத்துவமனை இருக்குன்னு கேட்டா இல்லைன்ட்டாங்க. டாஸ்மாக் எத்தனைப்பா இருக்குன்னா 4 இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, ஆனா தமிழ்நாடு தண்ணி மட்டும் தாராளமாக கிடைக்கிறத. இந்த அநியாயத்தை யார் தட்டி கேட்பது? சரி, ஓகே, தண்ணி தான் தரல, வேலையாவது தருவீங்கன்னு பார்த்தா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை இங்க இந்த ஊருக்கு மட்டும் என்னன்னு தெரியல, 60 நாள் கூட தர்றதில்லை. சரி, அப்படியே தர்ற 60 நாள்ல அந்த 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 கொஞ்சம் போல இருக்கிற அந்த அரசாக இருக்க முடியும். இங்க இருக்கிற அமைச்சரால் எங்க மாவட்டத்தில் அமைச்சர் இருக்கிறார் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை.